அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல் ஒன்று. வரும் தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி உருவாகியுள்ளது. இதேபோன்று அதிமுக தலைமையிலும் பதிமூன்று கட்சிகள் இடம்பெற்ற ஒரு கூட்டணி அமைந்துள்ளது. மேலும் தேமுதிக, விஜய் போன்றோர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அதிமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி உடன்பாட்டை நிறைவு செய்துவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக நூத்தி அறுபதிலிருந்து நூத்தி எழுபது தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாகவும், பாஜகவிற்கு இருபத்தைந்திலிருந்து முப்பது தொகுதிகள், அன்புமணி அணிக்கு பதினைந்திலிருந்து பதினெட்டு தொகுதிகள், அமமுகவிற்கு ஏழிலிருந்து பத்து தொகுதிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மூன்றிலிருந்து ஐந்து தொகுதிகள், ஐஜேகே புதிய நீதி கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிக்கு ஒரு தொகுதி, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக கட்சிக்கு ஒரு தொகுதி, அகில இந்திய கிறிஸ்துவ கட்சிக்கு ஒரு தொகுதி, புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு தொகுதி என ஒதுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் உத்தேச வேட்பாளர்களின் முதல் பட்டியலை நாம் காணலாம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, எடப்பாடி தொகுதி, கும்மிடிப்பூண்டி தொகுதி K S Vijayakumar ex M L A, Ponneri தொகுதி சிறுவணியம் பலராமன், திருவள்ளுவர் தொகுதி பி வி ரமணா முன்னாள் அமைச்சர், ஆவடி தொகுதி அப்துல் ரஹீம் முன்னாள் அமைச்சர், மதுரவாயில் தொகுதி பெஞ்சமின் முன்னாள் அமைச்சர், அம்பத்தூர் தொகுதி அலெக்சாண்டர் முன்னாள் எம்எல்ஏ, மாதவரம் தொகுதி பி மூர்த்தி முன்னாள் அமைச்சர், திருவொற்றியூர் தொகுதி குப்பன் முன்னாள் எம்எல்ஏ, ஆர்கே நகர் தொகுதி நட்சத்திர பேச்சாளர் திருமதி விந்தியா, பெரம்பூர் தொகுதி டி ஜி வெங்கடேஷ் பாபு முன்னாள் எம்எல்ஏ, கொளத்தூர் தொகுதி நா பாலகங்கா முன்னாள் எம்பி, வில்லிவாக்கம் தொகுதி மோகன், திருவிகா நகர் தொகுதி டாக்டர் வேணுகோபால் முன்னாள் எம்பி, சைதாப்பேட்டை தொகுதி ஆதிராஜாராம், ஆயிரம் விளக்கு தொகுதி கே ஏ கே முகில், அண்ணாநகர் தொகுதி கோகுல இந்திரா முன்னாள் அமைச்சர், விருகம்பாக்கம் தொகுதி Virugai V N Ravi, T Nagar தொகுதி சத்யா, வேளச்சேரி தொகுதி எம் கே அசோக் முன்னாள் எம்எல்ஏ, ஆலந்தூர் தொகுதி ப வளர்மதி முன்னாள் அமைச்சர், பல்லாவரம் தொகுதி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் முன்னாள் எம்பி, தாம்பரம் தொகுதி டி கே எம் சின்னையா, செய்யூர் தொகுதி கனிதா சம்பத் முன்னாள் எம்எல்ஏ, மதுராந்தகம் தொகுதி மரகதம் குமரவேல் எம்எல்ஏ, உத்தரமேரூர் தொகுதி வாலாஜாபாத் ப கணேசன் முன்னாள் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் தொகுதி வி சோமசுந்தரம் முன்னாள் அமைச்சர், அரக்கோணம் தொகுதி எஸ் ரவி எம்எல்ஏ, காட்பாடி தொகுதி வி ராமு, ராணிப்பேட்டை தொகுதி ஆர் தமிழரசன் என்ற எஸ் எம் சுகுமார், வாணியம்பாடி தொகுதி செந்தில்குமார் எம்எல்ஏ, ஜோலார்பேட்டை தொகுதி கே சி வீரமணி முன்னாள் அமைச்சர், ஊத்தங்கரை தொகுதி என் மனோரஞ்சிதம் முன்னாள் எம்எல்ஏ, பர்கூர் தொகுதி எம் தம்பிதுரை எம்பி, வேப்பனஹள்ளி தொகுதி கே பி முனுசாமி முன்னாள் அமைச்சர், ஓசூர் தொகுதி ஜோதி பாலகிருஷ்ணா, பாலக்கோடு தொகுதி கே பி அன்பழகன் முன்னாள் அமைச்சர், பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி ஏ கோவிந்தசாமி எம்எல்ஏ, அரூர் தொகுதி we Sampathkumar MLA, Kalasapakkam தொகுதி அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, போலூர் தொகுதி ஜெயசுதா முன்னாள் எம்எல்ஏ, ஆரணி சேவூர் ராமச்சந்திரன் எம்எல்ஏ, செய்யூர் தொகுதி பாபு முருகவேல் முன்னாள் எம்எல்ஏ, மயிலம் தொகுதி சி வி எம்பி முன்னாள் அமைச்சர், திண்டிவனம் தொகுதி பி அர்ஜுனன் எம்எல்ஏ, வானூர் தொகுதி எம் சக்கரபாணி எம்எல்ஏ, உளுந்தூர்பேட்டை தொகுதி ஆர் குமரகுரு முன்னாள் எம்எல்ஏ, ரிஷிவந்தியம் தொகுதி எஸ் ஏ சந்தோஷ், சங்கராபுரம் தொகுதி பி மோகன், கள்ளக்குறிச்சி தொகுதி பி செந்தில்குமார் எம்எல்ஏ, கெங்கவல்லி தொகுதி ஏ நல்லதம்பி எம்எல்ஏ, ஆத்தூர் தொகுதி ஏ பி ஜெயசங்கர் எம்எல்ஏ, ஏற்காடு தொகுதி சி சித்ரா எம்எல்ஏ, ஓமலூர் தொகுதி செம்மலை, சங்ககிரி தொகுதி விஜயலட்சுமி, சேலம் மேற்கு தொகுதி பி பாலசுப்ரமணியம், வீரபாண்டி தொகுதி இளங்கோவன், சேந்தமங்கலம் தொகுதி சி ராமச்சந்திரன் முன்னாள் எம்எல்ஏ, நாமக்கல் தொகுதி ஸ்ரீதேவி மோகன் அல்லது கே பி பி பாஸ்கர், பரமத்திவேலூர் தொகுதி எஸ் சேகர், திருச்செங்கோடு தொகுதி பொன் சரஸ்வதி, குமாரபாளையம் தொகுதி பி தங்கமணி முன்னாள் அமைச்சர், ஈரோடு மேற்கு தொகுதி கே வி ராமலிங்கம் முன்னாள் அமைச்சர், காங்கேயம் தொகுதி சி மகேந்திரன் எம்எல்ஏ, பெருந்துறை தொகுதி ஜெயக்குமார் எம்எல்ஏ அல்லது பொன்னுசாமி முன்னாள் எம்எல்ஏ, பவானி தொகுதி கே பி கருப்பண்ணன், கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி ஏ கே செல்வராஜ் முன்னாள் அமைச்சர், பவானிசாகர் தொகுதி ஏ பண்ணாரி எம்எல்ஏ, உதகமண்டலம் தொகுதி புத்திச்சந்திரன், கூடலூர் தொகுதி பொன் ஜெயசீலன் எம்எல்ஏ, மேட்டுப்பாளையம் தொகுதி பொள்ளாச்சி ஜெயராமன், அவினாசி தொகுதி தனபால் அல்லது லோகேஷ் தமிழ்ச்செல்வன் என்ற எழுபது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை பார்த்துள்ளோம்.
சண்முகம்
நாளை இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி.